ஏகாத பத்ரயசி விஸ்வமிதம் குணை ஸ்வைஹி. சகல லோகத்துக்கும் இந்த வராக பெருமாளும் நான் தான் நானும் தான் இடம் கொடுக்குறேன்னு காமிக்கிறாராம். இந்த லோகத்தில் நமக்கெல்லாம் ஒரு இடம்னு ஒன்று கிடைச்சிருந்தா படுத்துக்கிறதுக்குன்னு இடம் இருக்கும் இல்லையோ? இடம்னா சொந்தமாக இடம்னு வேணும்னு இல்லை, சொந்தமாக இடம் இருக்குது எல்லாருக்குமே. சொந்தமாக இடம் இல்லாட்டா கூட இருக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது, படுத்துக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது. அது வாடகையாமோ இல்லை வேறு ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையோ, இருக்குன்னா அது கொடுத்துருக்கார் பூமாதேவி நாச்சியாரும் வராக பெருமாளும் தான். அதனால தான் நித்தியம் கார்த்தால எழுந்து உடனே வராக பெருமாளையும் பூமாதேவி நாச்சியாரும் தான் முதல்ல நினைக்கணும். அவளை தான் தியானம் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் தியானம் பண்ணணும். ஹரிகீர்த்தனம் பண்ண உடனே ஆன்மீகத்தில் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டால் க்ஷிதிதரன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பூமியே தரிக்கிறவன் வராக பெருமாள், இந்த பூமாதேவி தான் நம்ம தரிக்கிறார். அதனால் அவரால் தான் நம்ம படுத்துட்டுருக்கோம், அவரால் தான் நம்ம நடக்கிறோம், அவரால் தான் நம்ம உட்காந்துருக்கோம், அவரால் தான் நமக்கு ஆகாரம் எல்லாம் அவரால் தான் கிடைச்சிருக்கு. அதனால் கொஞ்சமாவது யாருக்காவது இந்த கிருதஜதைன்னு ஒன்று இருக்குமானால் இப்போ வராக பெருமாளை மறக்கக்கூடாது. அவர் இல்லாட்டா நமக்கு இடம் கிடையாது. பூமாதேவி நாச்சியாரே மறக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். இதுதான் பல இடங்கள் புராணங்களில் கூட, ஸ்ரீமத் பாகவதம் முதலான புராணங்களில் கூட இந்த விஷயம் ஸ்பஷ்டமாக இருக்குது. ஆழ்வாரும் அழகாக சொல்கிறார். சுவாமி நம்மாழ்வார் திருவாய்மொழியும் அவர் வார்த்தை அறிபவர் முதலானதெல்லாம் சொல்லும் பொழுது கேடலாக வந்து அவதாரம் பெருமாளுடைய பெருமையை அறிந்தவர் அவனுடைய பெருமையை சொல்லாமல் இருப்பாரோ அப்படின்லாம் சொல்கிறார். யாராவது கிருதஜதையோடு இருக்கிறவர் இவரை மறப்பாரோ என்பதாக. இப்படியாக ஆச்சரியமாக வராக பெருமாளோட கூட இருந்து பூமாதேவி நாச்சியார் திவ்ய தம்பதிகளாக இருந்து ரெண்டு பேருமாக நமக்கு எல்லாருக்கும் விசேஷ அனுகிரகங்கள் பண்ணுறார். அதில் பூமாதேவி நாச்சியார் மாத்திரம் பண்ணுற விசேஷமான அனுகிரகம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. ஏன்னா பெருமாள்கிட்டயே போகிறதுக்கு நமக்கெல்லாம் பயம் இருக்கும்பொழுது பூமாதேவி நாச்சியார் தான் பொறுமையை உபதேசம் பண்ணுறார் பெருமாளுக்கு. நம்ம குழந்தைனா இவன் தப்பு பண்ணிட்டானே அப்படின்னா தப்பு பண்ணால் கூட கருணை காமிக்கணும் அப்படிங்கிற ஸ்ரீதேவி நாச்சியார். ஏன்னா தப்பு பண்ணுவாள்கிட்ட தானே கருணை காமிக்கணும், தப்பு பண்ண வாழ்க்கிட்ட கருணை காமிக்க வேண்டாமா அப்படிங்கிறார். ஆனால் பூதேவி நாச்சியார் இன்னும் மேலே ஒரு படி போய் எங்கே இவன் தப்பு பண்ணா தப்பே பண்ணலையே அப்படிங்கிறார். இல்லையே அபராதம் பண்ணானே அப்படின்னா குழந்தை பண்ணதெல்லாம் போய் அபராதம் சொல்லுவாளா அப்படிங்கிற. நம்ம மாற்று குழந்தை பண்ணுறதை போய் அபராதம், குழந்தை பாத்திரத்தை உருட்டினா அது தப்புன்னு சொல்லுவாளா? ஏன்னா அதெல்லாம் ஒரு வேடிக்கை தானே எல்லாமே. இதெல்லாம் நம்ம குழந்தைகள், அதனால் மொத்தத்தையும் பொறுத்துக்கணும். உங்களுக்கு முதல்ல பொறுமைங்கிறது வேணும். கருணை, நான் கருணை அப்புறம் பார்த்துக்கலாம்னு விட்டார். முதல்ல பொறுமை இருந்தால் கருணைக்கு தேவையே கிடையாது. எல்லாத்தையும் பொறுத்துட்டா வச்சுக்கோங்க. தோஷத்தை தோஷமாக பார்த்தா தானே கருணை தேவை. இதெல்லாம் தோஷமே கிடையாது, இல்லை நம்ம குழந்தைகள் பண்ணுறது இதெல்லாம். அதனால் உங்களுக்கு பொறுமை தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பூமாதேவி நாச்சியார் பெருமாளுக்கே பாடம் எடுக்கிறார். அதனால் நமக்கெல்லாம் என்ன கேட்டால் நேர பெருமாளை ஆசிரியிக்கிறத காட்டிலும் முதல்ல இவர் ஆசிரியிச்சிடணும். இவர் மூலமாக போனான்னா நமக்கு பெருமாள் வந்து அனுகிரகம் பண்ணுவார் அப்படின்னு இருக்கு. அப்போ உத்வேல கல்மிஷ பரம் பரிதாதமர்ஷாத் உத்தம்சிதேன ஹரிமஞ்சலினாப்யதிருஷ்யம் ஆகஸ்மிகோயம் அதிகம்ய யதி த்வதேவ பிரஜானாம் அம்ப த்வதீய கருணா பரிணாம ஏவ. எல்லாரும் கோயிலில் போய் நாங்களாம் பெருமாள் சேவிக்கிறோம்னா எந்த தைரியத்தில் என்ன, பக்கத்தில் பூமாதேவி நாச்சியார் இருக்கார் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் தான். இல்லாட்டா பெருமாள் நமக்கு கருணாலும் கட்டாயம் நமக்கு பணம் கொடுக்க மாட்டார். அஞ்சலினா பெதிருஷ்யம், கையெல்லாம் கூப்பினா கூட போரியா கை கூப்பிட்றது யாரும் என்னன்னு தெரியாதாண்ணா அவருக்கு. பெருமா அபராதமே பண்ணிட்டு அங்கே போய் கோயிலுக்கு போய் அப்படியே கை கூப்பிட்டே போனால் பெருமாளுக்கு தெரியாதா என்ன, போடா உன் அஞ்சலியெல்லாம் எனக்கு தெரியும்னுவார். ஆனால் பூமாதேவி நாச்சியார் தான் எடுத்து சொல்கிற, நம்ம குழந்தைனா அப்படின்றார். பிரத்யேகமப்தனயுதைரபி துர்வியபோகாத் பிராப்தே விபாக சமயே தனிதானுர அனுதாபாத் நித்யாபராத நிவகாத் சகிதஸ்ய ஜந்தோஹ கந்தும் முகுந்த சரணௌ சரணம் க்ஷமேத்வம். முகுந்த சரணம் நான் அடையணும்னா நீர் பக்கத்தில் இருந்தால் தான் முடியும். ஏன்னா நான் செய்திருக்கிற பாப்பம் என்னன்னு கேட்டான், ஒரு ஒரு பாப்பத்துக்கும் நான் எத்தனையோ 10,000 வருஷ ஜென்மம் எடுக்கணும், எடுத்து அதன் பலனை அனுபவிக்கணும். ஒவ்வொரு பாபத்துக்கும் நீ எத்தனை எத்தனையோ ஜென்மங்கள்லாம் எடுக்கணும்னா அதே மாதிரி எத்தனை பாபம் பண்ணியிருக்கேன், இதுக்கு தீர்ற வழியே கிடையாது. அதனால் உம்மை தவிர வேறு கதியே எங்களுக்கு கிடையாது. பாபத்தை வேறு விதத்தினாலே தீர்த்து கொள்ள முடியவே முடியாது. அதனால் பூமாதேவி நாச்சியாரே, என் சுவாவத்தை பார்க்க வேண்டாம், நான் ரொம்ப மோசமானவன். நீர் உம்முடைய சுபாவத்தினாலே கருணையினாலே பொறுமையினாலே எங்களை ரட்சிக்கணும், எங்களை பெருமாள் திருவடியிலே சேர்த்து வைக்கணும் அப்படின்னு.